அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசியில் உள்ள பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை தான் பார்க்க போகிறீங்க. பிறப்பு முதல் இறப்பு வரை உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். பூராட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே தனுசு ராசியில் உள்ள ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்களையுமே தனுசு வீட்டில் தாங்க வருது. தனுசு வீட்டுக்கு உண்டான அதிபதி குரு பகவான். பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். பூராட நட்சத்திரம் மரபணுப்படி புதனோட கர்மா வாங்குது. நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருப்பீங்க, நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாகவும் இருப்பீங்க. அமைதியாக இருந்து எல்லா காரியத்தையுமே சாதிக்கக்கூடிய ஆற்றல், திறமை, தன்னம்பிக்கை எல்லாமே இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. இது வந்து லக்ன புள்ளியாக இருந்து பூராட நட்சத்திரம் லக்னாதிபதியாக இருந்தால் இன்னும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும். இது நான் நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன், நீங்கள் இது ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருப்பீங்க, நல்ல ப்ராட் மைண்டடாக இருப்பீங்க. ஆனால் மன வாழ்க்கை தான் சரியாக அமையாது. சில பிரச்சனைகள், சண்டைகள், மன உளைச்சல்கள் இந்த மாதிரி வந்து உங்களை சூழ்ந்து இருக்கும். பிரச்சனைகள் வந்து சூழக்கூடிய நேர காலகட்டம் உங்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். மற்றபடி ஒன்றும் உங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி நீங்கள் சாதிச்சுட்டு தான் வருவீங்க. அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணாதான் நீங்கள் வரமாட்டீங்க. அந்த மாதிரி கேரக்டர் தான். புத்திசாலி புத்திசாலித்தனமான பெண்களும் சரி ஆண்களும் சரி நல்ல புத்தி கூர்மை அதிகம், தன்னம்பிக்கை ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி நீங்கள் போல்டாக எதுனாலும் செஞ்சு முடிச்சுட்டு தான் நீங்கள் வருவீங்க. உங்கள் கோலை அச்சீவ் பண்ணாமல் நீங்கள் திரும்ப வரமாட்டீங்க. அதுக்குண்டான முயற்சிகள், அதுக்குண்டான பயிற்சிகள் எல்லாமே நீங்கள் எடுத்துப்பீங்க. ரொம்ப புத்திசாலித்தனம்னு சொல்லாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டரை வந்து கணிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் புத்திசாலின்னு சொல்லலாம். ஒருத்தர் நிற்கும் போதே ஒரு ஃபேஸ் ரீடிங்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேஸை வச்சே நீங்கள் வந்து அந்த அவங்க என்ன மாதிரி கேரக்டர் அப்படின்றத கணிக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். ஆனால் வெளி காட்டிக்க மாட்டீங்க. அமைதியாக இருந்து அந்த உறவை வந்து நல்ல உறவாக இருந்தால் நல்லபடியாக வச்சுப்பீங்க. அதே அது நெகட்டிவான பர்சனாக இருந்தால் நீங்கள் விலகிடுவீங்க. அதாவது சண்டையும் போட மாட்டீங்க. விலகி இருக்கிறது நல்லது அப்படின்றத நீங்கள் விலகிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க.
மறைமுக எதிரிகள்னு வச்சுக்கலாம். அதையும் வந்து சாதுரியத்தனமாக நீங்கள் வந்து ஜெயிச்சுட்டு வரக்கூடிய விஷயந்தான் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பிறக்கும்போது சுக்கிர திசையில் நீங்கள் பிறக்கிறீங்க. இருபது ஆண்டு காலம் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி சுக்கிரன் வந்து சுபராக இருந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஆட்சி உச்சமாக இருந்தார் அப்படின்னா அது ஒரு யோகத்தை ஏற்படுத்துது. அதுதான் மாளவிய யோகம்னு சொல்லுவாங்க. அது ஆடம்பரமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நிறைந்த வாழ்க்கைன்னு சொல்லலாம். அந்த இருபது வருடம் வந்து முதல் இருபது வருடம் உங்கள் தாய் தகப்பனோடு இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகும், நிறைவாக இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையே வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். எது கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகம் எடுத்து பாருங்கள், அது உங்களுக்கு சுக்கிரன் யோகக்காரராக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் லக்னத்துக்கு யோகியாக இருக்கணும். அவர் இருந்து உங்கள் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருந்தாங்கன்னா இந்த பலன்கள் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை சுக்கிரன் வந்து உங்களுக்கு வீக்காக இருக்கார் அப்படின்னா நான் சொல்கிற எந்த விஷயமும் நடக்காது. ஆனால் மேஜராக மேஜரான பீப்புளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வந்து பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாக இருக்குது. முதல் இரு இருபது வருடம் வந்து ரொம்ப சந்தோஷமான காலகட்டமாக அமையுது. அடுத்து இருபது வருடத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் பாதத்துக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். பூராட நட்சத்திரத்துக்கு ஒன்றாம் பாதம், இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் இருக்குது. ஒன்றாம் பாதத்துக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது சூரிய திசை வருது, ஆறு வருடம், கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வயசு ஆயிடுது. சூரிய திசை வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய திசை, உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய திசைன்னு சொல்லலாம். அதாவது நிறைய அவார்ட்ஸ் வாங்குறது காலேஜ் டேஸில். அதே மாதிரி உங்களை ஒர்க் பண்ணக்கூடிய, அதாவது நீங்கள் நினைக்கிற ஒரு ஒரு ஜாபில் போய் நீங்கள் உட்காருவீங்க, அதில் வந்து அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், பேர் புகழ் அதிகரிக்கும். இந்த சூரிய திசையில் உங்களுக்கு ரொம்ப நல்லா வளர்ச்சி இருக்கும். இருபத்தி ஆறு வயது வந்துடுது. அதுக்கப்புறம் சந்திர திசை, அதாவது மன வாழ்க்கையெல்லாம் அப்போ தான் ஒரு இருபத்தி ஆறு வயசுன்னு வச்சுக்கலாம். பெண்களுக்காக இருந்ததுனாலும் அந்த டைம் தான் மேரேஜ் பண்ணுறீங்க, ஆண்களுக்காக இருந்தாலும் அந்த டைம் தான் டுவெண்ட்டி சிக்ஸ் டு தேர்ட்டி தான். அந்த டைமுக்கு அப்புறம் மன வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திர திசை வருது. சந்திர திசை உங்களுக்கு யோகமான திசைன்னே சொல்லலாம், யோகக்காரன்னு சொல்லலாம். சந்திர திசை வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே உங்களுக்கு அந்த பத்தாண்டு காலத்துக்குள்ளே நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் வந்து இந்த பத்தாண்டு காலம் சந்திர திசையில் தான். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வயது வந்துடுது. அதுக்கப்புறம் தான் செவ்வாய் திசை வருது, ஏழு வருடம். அதில் தான் மன வாழ்க்கை கொஞ்சம் சிக்கலாக ஏற்படுது. அதாவது முப்பது வயதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு அந்த மன வாழ்க்கைன்றது கசப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம்னு வச்சுக்கலாம். அது ஏழாண்டு காலம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கசப்பான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இடம் வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க அந்த டைம் வந்து ஒரு ரைட் டைம். அது கண்டிப்பாக வந்து அந்த டைமில் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய டைம்னு சொல்லலாம்.
கிட்டத்தட்ட நாற்பது வயதுக்கு மேலே வந்துடுறீங்க. நாற்பத்தி மூணு வயதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு திசை. நாற்பது வயதுக்கு அப்புறமே உங்களுக்கு சில பேருக்கு ராகு திசை வந்துடுது. அந்த ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம். அந்த பதினெட்டு ஆண்டு காலமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் பிரச்சனையும், முதல் ஃபஸ்ட் பார்ட் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்துரும். செகண்ட் பார்ட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த செவ்வாய் திசையிலேருந்து ஆரம்பித்து இந்த ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் வந்து உங்களுக்கு வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேணுமா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையே உங்களுக்கு உருவாகும். என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி கூட உங்களுக்கு ராகு திசையில் தோணும். அல்லாமல் உங்களுக்கு அந்த குடும்ப ரீதியாக உங்களுக்கு எதுவும் ஜாதகத்தில் பிரச்சனை இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நோய் நொடிகளால் பாதிக்கப்படுவீங்க. அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் பாதிக்கப்படும். அதாவது குடும்பத்தில் எங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லைங்க, உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு ஏழாம் இடம் நல்லா இருக்குது, கலத்திரஸ்தானமும் நல்லா இருக்குது, குடும்பஸ்தானமும் நல்லா இருக்குது அப்படின்னா உங்கள் மன வாழ்க்கை அந்தளவுக்கு பாதிக்கப்படாது. உங்கள் ஜாதகப்படி நான் சொல்கிறேன். சப்போஸ் இது பாதிக்கப்படலைன்னா என்ன ஆகும்னா உடல் ரீதியான பிரச்சனைகள், அதாவது ஹெட்டேக் ஏற்படுறது, பேக் பெயின், நரம்பு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்டமன் ப்ராப்ளம், அதாவது ஸ்டொமக் ப்ராப்ளம், இதெல்லாம் வரதுக்கு உண்டான விஷயங்கள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் ஆப்ரேஷனுக்கு உண்டான விஷயங்களும் நீங்கள் பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த ராகு திசையில் ஏற்படும். இந்த பதினெட்டு ஆண்டு காலம் வந்து ஹெல்த்தை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இல்லை மன வாழ்க்கை பிரச்சனையாக இருந்தால் அந்த பதினெட்டு ஆண்டு காலமே உங்களுக்கு அது ஒரு பிரிவினையே கொடுக்கும். அதை பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒரு வயது வந்துடுது. ராகு திசை முடிஞ்சதுன்னா அறுபது வயதுக்கு மேலே வந்துடுறீங்க. அதுக்கப்புறம் குரு திசை வருது. குரு திசை உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஞானத்தை கொடுக்குறவரும் அவர் தான். ஸ்பிரிச்சுவல் நோக்கி பயணம் பண்ணக்கூடியவரும் குரு பகவான் தான். உங்கள் ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கு உண்டான ரைட் டைம் வந்து அந்த அறுபது வயது காலத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ரொம்ப சந்தோஷமாக, இதுதான் மனநிறைவாக, இதுதான் வாழ்க்கை நம்மளுக்கு, அதை எண்டுக்கு நீங்கள் வந்துடுறீங்க. அறுபது வயசுக்கு மேலே எப்போனாலும் எதுனாலும் நடக்கலாம் அப்படின்றது உங்களுடைய தாட் ஃபார்ம்ஸாக இருக்கும். அதில் கண்டிப்பாக வந்து மோட்சத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் வந்து நம்ம அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிப்பீங்க. நிறைய சுற்றுலா செல்வீங்க. ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரக்கூடிய காலகட்டம் வந்து அந்த அறுபது வயதுக்கு மேலே ஏற்படும். கிட்டத்தட்ட குருதசையே வந்து உங்களுக்கு பதினாறு வருஷங்க அட்டகமாக அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். இதே வந்து உங்களுக்கு மிதுன ராசியாக இருந்து குருதசை வந்துச்சுன்னா அது உங்களுக்கு பாதகாதிபதினு எடுத்துக்கலாம். கன்னி ராசியாக இருந்தீங்க, கன்னியா லக்னமாக இருந்தீங்கன்னா குரு பாதகாதிபதி தான். ஆனால் நல்லது செய்வார். ஏழுக்கு உண்டான கலத்திரஸ்தானாதிபதியும் அவர் தான். பிரிஞ்சவங்க ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் அதுன்னு வச்சுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு பாதகாதிபதி அவராக வரதுனால உடல்நிலை பாதிப்பு அப்போ ஏற்படலாம். ஆனால் நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் நீங்கள் பண்ணிகிட்ருக்கறனால உங்களுக்கு அந்தளவுக்கு மேஜர் ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராது. ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனை, தியானம் பண்ணுறது, இதுக்குள்ளே நீங்கள் இன்வால்மெண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் சேவ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அடுத்து எழுபத்தி ஏழு வயது வந்துடுது. அதுக்கப்புறம் சனி திசை. சனி திசை வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா எழுபது வயதுக்கு மேலே தான் வருது. எழுபத்தி ஏழு வயதில் உங்களுக்கு சனி திசை வருது. இதே ஒன்றாம் பாதத்துக்கு தான் சொல்கிறேன். இதே நான்காம் பாதமாக இருந்ததுன்னா ஒரு அறுபது வயசுக்கு மேலேயே சனி திசை வந்துடும். அப்போ அந்த அறுபது வயசுக்கு மேலே வரவங்களுக்கு வந்து வன் வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இதெல்லாம் கூட போகும். இந்த ராகு திசையிலையும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கும். சனி திசையில் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஜாமீன் செக்யூரிட்டி கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் வயசான வாட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கும். சனி உங்களுக்கு யோகக்காரராக இருந்தால் யோகத்தை கொடுப்பாரு. கர்மாவை குறைச்சி உங்களுக்கு யோகத்தை அதிகமாக கொடுப்பாரு. உங்களோட ஜாதகப்படி சனி வந்து உங்களுக்கு ஏழு குடைவன் எட்டு குடைவனாக போயிட்டாருன்னா விபரீத ராஜயோகத்தை கொடுப்பாரு. நீ எல்லா வாழ்க்கையுமே நீங்கள் வந்து அனுபவிச்சுட்டு செட்டில் ஆகக்கூடிய டைம் தான் வந்து உங்களுக்கு அந்த குரு தசைன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி தசையும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேஜர் ப்ராப்ளம்ஸ் எதுவும் இருக்காது. ஒரு அமைதியாக உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அமைதியான நிறைவான வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய பயணத்தை தொடங்கி தொடங்கிடுவீங்க. பத்தொம்போது வருஷ காலம், அதாவது தொண்ணூற்றி ஆறு வயது வந்துடுது. கிட்டத்தட்ட நூறு வயசு பக்கத்தில் டச் பண்ணுறீங்க. சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் போய் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.